Praise Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் உங்களை நிறைய ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு நாளும் நாம் தேவனுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டு வருகிறோம். வேதத்தில் உள்ள அநேக காரியங்களை நாம் அறிந்து கொண்டு வருகிறோம். உண்மையை குறிச்சுதான வார்த்தைகள். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில உண்மையாய் இருந்தால், உண்மையாய் நடந்தால், உண்மையாய் வாழ்ந்தால் எவ்வளோ பெரிய உயர்வு, எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம், எவ்வளோ பெரிய மேன்மை வருது அப்படின்றது ஆண்டவர் இந்த நாட்கள்ல நம்மளோட பேசிக்கிட்டு வராரு. இந்த வார்த்தை ஒவ்வொரு நாளும் நீங்க கேட்டுட்டு வரீங்களே. ஆக தேவனுடைய பிள்ளைகள், உங்களுடைய வாழ்க்கையில உயர்வு, மேன்மை, ஆசீர்வாதங்கள் வராமல் இருக்குன்னா நீங்க ஒரு முடிவுக்கு வர தேவையில்லையா? நீங்க உண்மையில தவறி இருக்கிறீங்க. எந்த விஷயத்துல, எந்த உண்மையில நீங்க தவறி இருக்கிறீங்க, எந்த உண்மை உங்களுக்குள்ள இல்லாம இருக்குது என்பதை நீங்க அறிந்து நீங்கள் செயல்பட்டால் உங்க வாழ்க்கையில ஒரு நன்மையான ஆசீர்வாதங்களை நீங்க பெறலாம் அல்லவா? தேவ பிள்ளைகளே, உண்மையுள்ள மனுஷன் தான் பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களை பெறுவான். திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை ஆண்டவர் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறார், உங்களோட பேசுகிறார். உங்களுடைய வாழ்க்கையில உண்மை இல்லாத இருக்கிற பட்சத்துல தான் நீங்க பெற்றுக்கொள்ள வேண்டிய ஆசீர்வாதங்களை இன்று வரையில நீங்க பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீங்க. நீங்க எந்த விஷயத்துல உண்மை இல்லாம இருக்கிறீங்க அப்படின்றத நிதானித்து பாருங்கள். உங்களுக்கு கொடுத்திருக்கிற பொறுப்புலையா, உங்களுக்கு கொடுத்திருக்கிற வேலையிலையா, உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஸ்தானத்திலையா, உங்களுக்கு கொடுத்திருக்கிற எந்த விஷயத்துல, எந்த காரியத்துல நீங்க உண்மை இல்லாத இருக்கிறீங்க. நீங்க உண்மை இல்லாத இருக்கிற பட்சத்துல தான் நீங்கள் விரும்புகிற, ஜெபிக்கிற, எதிர்பார்க்கிற நன்மைகளை உங்களால் பெற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறது. ஓகே, உண்மை உள்ளவர்களாய் நீங்க இருந்தீங்கன்னா நிறைவான ஆசீர்வாதத்தை நீங்க பெறுவீங்க. ஒவ்வொரு நாளும் உண்மையுள்ள மனுஷனை குறித்து நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் கூட ஒரு உண்மையுள்ள மனுஷனை குறித்து நாம் பார்க்க போகிறோம். எசேக்கியாவின் உண்மை, எசேக்கியா ராஜாவின் உண்மையை குறித்து நாம் பார்க்க போகிறோம். ரெண்டு ராஜாக்களின் புத்தகம் இருபதாம் அதிகாரத்துல இந்த எசேக்கியா ராஜா யூதா ராஜாவாக அவர் வருகிறார். யூதா ராஜாவாக அவர் அரசாட்சி செய்து கொண்டிருக்கிற வேளையில இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். எசேக்கியா ராஜா ஒரு பெயர் பெற்ற ஒரு ராஜாவாகவும் யூத ராஜாவாகவும் இவர் அந்நிய மேடைகளை அகற்றி தேவனுக்கு பிரியமில்லாதது தன்னுடைய ராஜ்யத்தில் இருக்கக்கூடாது என்று Praise the Lord அவர் பரிசுத்தப்படுத்தி அவர் தேவனுக்கு பிரியமான காரியங்களை, தேவனுக்கு பிரியமான ஆட்சியை அவர் செய்து ஆண்டவருக்கு பிரியமான ஒரு மனுஷனா பேர் எடுத்திருக்கிறார்.
இந்த எசேக்கியாவினுடைய உண்மையை பாருங்கள். இவர் செய்த ராஜ்ய பாரத்துல அவர் உண்மை இருந்தது. தேவனோடு இருந்த அந்த உறவுல உண்மை இருந்தது. அதை தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். இந்த எசேக்கியா ராஜா ஒரு நல்ல மனுஷனா இருந்தாலும், ஆண்டவருக்கு பிரியமான ஒரு மனுஷனா இருந்தாலும், அவர் சரீரத்துல ஒரு வியாதி வந்தது, தீராத வியாதி. தீர்க்கதரிசி ஏசாயா அவரை சந்தித்து இந்த வார்த்தை சொல்றார், உன் சரீரத்துல ஒரு வியாதி கொடுக்கப்பட்டிருக்கிறது, நீ மரித்து போக போகிற, உன்னுடைய வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்து, நீ பிழைக்க மாட்டி, மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். ஏசாயா தீர்க்கதரிசி எவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி. அவர் சொன்ன வார்த்தைகள் நடக்குமே அப்படின்ற அந்த வார்த்தையை கேட்டு பயந்து இந்த எசேக்கியா ராஜா அவர் என்ன பண்றார் தெரியுமா? மூன்றாவது வசனத்துல, ரெண்டாவது வசனமும் மூன்றாவது வசனமும் வாசிக்கும் போது, அப்பொழுது எசேக்கியா தன் முகத்தை சுவர் புறமாக திருப்பி கொண்டு கர்த்தரை நோக்கி, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான். எசேக்கியா ராஜா மிகவும் அழுதான். இந்த எசேக்கியா ராஜா நல்ல பெயர் பெற்ற ஒரு மனுஷனா இருந்தாலும், ராஜாவா இருந்தாலும், தேவனுக்கு பிரியமான காரியங்களை தன்னுடைய ராஜ்யத்துல செய்தாலும், அவர் சரீரத்துல வந்த வியாதியினால மரித்து போவீர், உன் வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்திக்கோ என்று சொன்ன ஏசாயானுடைய வார்த்தையை கேட்டு அவர் இப்படி ஜெபிக்கிறார். ஆண்டவரே, நான் உமக்கு முன்பாக எவ்வளவு உண்மையா இருந்தேன் என்பதை நினைத்தருளும். உமக்கு முன்பாக நான் எவ்வளவு நேர்மையா இருந்தேன் என்பதை நினைத்தருளும். நான் உமக்காக எவ்வளவு வைராக்கியமா வாழ்ந்திருக்கிறேன் என்பதை நினைத்தருளும் என்று ஒரு ஜெபம் பண்றார் பாருங்க. அவருடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்டார். இதே வேத பகுதி தான் ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புத்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரத்துல நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்ப வியாதிப்பட்டிருக்கிற இவர் மரித்து போவார் என்று சொல்லப்பட்டிருக்கிற இந்த வார்த்தை இப்படி இருக்க இவர் ஜெபிக்கிறார். ஆண்டவர் உடனே அவருடைய ஜெபத்தை கேட்டு அவர் செய்தவைகளை நினைத்து, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவருடைய வியாதியை குணமாக்கி அவர் ஆயுசு நாட்களோடு பதினஞ்சு வருஷத்தை கூட்டி கொடுத்தார். ஹல்லேலூயா. நம்முடைய தேவன் எவ்வளவு நல்ல தேவன் பாருங்க. ஒரு மனுஷன் ஒரு மனுஷி ஆண்டவருக்கு செய்கிற நல்ல செயல்கள் மூலமா ஆண்டவர் அவர்களை நினைத்து அவர்களை சுகப்படுத்தி அவர்களை பலப்படுத்தி அவர்களை வாழ வைக்கிறார் என்றால் நம்முடைய தேவன் எவ்வளவு நல்ல தேவன். ஹல்லேலூயா.
வியாதிப்பட்டிருக்கிறீங்களா? சுகவீனப்பட்டிருக்கிறீங்களா? பலவீனப்பட்டிருக்கிறீங்களா? அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி கைவிடப்பட்டிருக்கிறீங்களா? முடியாது என்று சொல்ற நிலைமையில நீங்க தள்ளப்பட்டிருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. நீங்க கர்த்தருக்கு முன்பாக எப்படி வாழ்ந்திருக்கிறீங்க, என்ன செஞ்சிருக்கிறீங்க, சபைக்கு நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க, ஊழியக்காரனுக்கு நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க, ஊழியத்துக்கு நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க, அந்த ஆண்டவருக்கு நீங்க என்ன பண்ணிருக்கிறீங்க அப்படின்றத நினைச்சு பார்த்து, ஆண்டவரே நான் உமக்கு இதை நான் செய்திருக்கிறேன் என்று எசேக்கியா ராஜா சொன்னது போல நீங்க சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஒருவேளை இதுவரையிலும் ஊழியக்காரனுக்கு பிரயோஜனம் இல்லை, இதுவரையிலும் சபைக்கு நீங்க ஒரு பிரயோஜனம் இல்லை, இதுவரையிலும் உங்களை பெத்தவங்களுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை, இதுவரையிலும் உன் மனைவிக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை, இதுவரையும் உன் பிள்ளைகளுக்கு நீ பிரயோஜனம் இல்லை, இதுவரையிலும் சமுதாயத்துக்கு நீ பிரயோஜனமே இல்லை அப்படின்ற ஒரு காரியம், எதிர்பார்ப்பு, வார்த்தைகள் உனக்குள்ள இருந்தாலும் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், பிரயோஜனம் இல்லாது இருக்கிற உன்னை பிரயோஜனப்படுத்த வேண்டும் என்று கர்த்தர் நினைக்கிறார், எதிர்பார்க்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Praise the Lord. சொல்றதுக்கு எனக்குள்ள எதுவும் இல்லையே, ஆண்டவர் எனக்கு எப்படி சுகம் தருவார்? சொல்றதுக்கு எதுவும் இல்லையே, ஆண்டவர் எனக்கு எப்படி பலன் தருவார் என்று சொல்லி நீங்க நினைக்கலாம். பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு ஏதாகிலும் ஒண்ணு செய்யுங்க. Praise the Lord. உங்க ஜீவன் பிரிகிற மட்டும், உங்க ஜீவன் உங்களுக்குள்ள இருக்க மட்டும், ஆண்டவருக்கு, படைத்தவருக்கு, உங்களை ரட்சித்தவருக்கு, உங்களை அழைத்தவருக்கு ஏதாகிலும் ஒரு காரியத்தை செய்யுங்க. ஆத்தும ஆதாயம் செய்யுங்க. ரட்சிக்கப்படுகிறவர்களை Praise the Lord தேவனுக்குள்ள நடத்துங்க, சபைக்குள்ள நடத்துங்க, ஊழியக்காரனுக்கு உதவியா இருங்க, உங்க பெத்தவங்களுக்கு உதவியா இருங்க, உன் புருஷனுக்கு, உன் மனைவிக்கு, பெற்றோருக்கு உதவியா இருங்க. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த எசேக்கியா ஜெபிக்கிறார், ஆண்டவரே நான் உமக்கு முன்பாக என்ன செய்திருக்கிறேன், நான் உமக்கு முன்பாக எப்படி வாழ்ந்திருக்கிறேன் என்பதை நினைத்தருளும். அவருடைய ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் அவரை குணமாக்கி, தீராத வியாதியிலிருந்து அவரை குணமாக்கி அவருக்கு ஆயுசு நாட்களை கூட்டி கொடுப்பாரே. ஆனால் இந்த வார்த்தை கேட்கிற நீங்க யாரா இருந்தாலும் சரி, எந்த பலவீனத்துல இருந்தாலும் சரி, எந்த வியாதியில இருந்தாலும் சரி, எந்த கஷ்டத்துல இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையில நீங்க கைவிடப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் சரி, ஒருவேளை ஆண்டவருக்கு இதுவரையிலும் நீங்க ஏதோ ஒரு நன்மை செய்யாத இருந்திருப்பீங்க அப்படின்னா, ஊழியக்காரர்களுக்கு சபைகளுக்கு பல நன்மைகள் ஆசீர்வாதங்கள் செய்யாம இருந்திருப்பீங்கன்னா, இன்றைக்கு கர்த்தர் உங்களோட பேசுகிறார். ஏதோ ஒண்ணு ஆண்டவருக்கு செய்யுங்க, ஆண்டவருக்கு பிரயோஜனமா இருங்க, உன் குடும்பத்துக்கு பிரயோஜனமா இருங்க. Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா.
இன்னொரு வார்த்தை வேதத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டு நாளாகமத்தின் புத்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல வாசிக்கும் போது என்ன வாசிக்கிறோம்? இருபதாம் வசனத்துல வாசிக்கும் போது, இந்த பிரகாரமாக எசேக்கியா யூதாவெங்கும் நடப்பித்து தன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நன்மையும் செம்மையும் உண்மையானதையும் செய்தான். God bless you. இந்த எசேக்கியா ராஜா செய்தவைகளை வேத புத்தகத்துல எவ்வளவு அழகா இடம் பெற்றிருக்கு பாருங்க. அவர் என்ன செய்தார், எப்படி வாழ்ந்தார் என்பதை. இந்த பூமியில பிறக்கலாம், எப்படி வேணாலும் வாழலாம், எதை வேணாலும் செய்யலாம், எதை வேணாலும் அனு-, அனுபவிக்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்க மரிக்கும் போது இந்த வார்த்தை சொல்லப்படணும். இதை செய்தான், இதை சாதித்தான், இவனால இது முடிந்தது, இவனால இத்தனை கூட்ட மக்கள் ரட்சிக்கப்பட்டார்கள், இவனால இவர்களால இவ்வளவு பேர் நன்மை அடைந்தார்கள் என்று சொல்லட்டும். அந்த கிருபையை ஆண்டவர் உங்களுக்கு தர வேண்டும் என்று உங்களோட பேசிக் கொண்டிருக்கிறார். எசேக்கியாவின் உண்மை நமக்குள்ள வர நாம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவையும் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, உண்மையுள்ள மனுஷன் தான் பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களை பெறுவானே. அந்த ஆசீர்வாதங்களை நாங்க பெறும்படி நீர் எங்களோடு ஒவ்வொரு நாளும் பேசி கொண்டிருக்கிற வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அந்த உண்மையை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. அந்த உண்மையை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. எல்லாவற்றிலையும் எல்லா காரியத்திலையும் எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் வேலைகளிலும் ஆண்டவரே நாங்கள் உண்மையுள்ளவர்களாய் இருந்து உம்முடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை தாரும். ஆண்டவரே, இந்த எசேக்கியா ராஜா செய்தவைகளை கர்த்தருக்கு முன்பாக நினைவு கூர்ந்து அவரை குணமாக்கினீர். ஆயுசு நாட்களோடு பதினஞ்சு வருஷத்தை கூட்டி கொடுத்தீர். எங்களுக்கு அந்த கிருபையை தாரும். இது கேட்கிற பிள்ளைகளுக்கும் உதவி செய்யும். இந்த ஜபத்துல செயல்படுகிற ஒவ்வொருவருக்கும் அற்புதம் செய்யும். இந்த எசேக்கியாவின் உண்மை எங்களுக்குள்ளேயும் இருந்து ஆண்டவர் நாங்களும் நன்மை அடைய உம்மிடத்திலிருந்து அந்த நன்மை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. உண்மையா இருங்க. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு நல்ல உயர்வை தருவார். Praise the Lord.